Arakkonam ஊராட்சி ஒன்றியத்தில் ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்தி ஒன்பது கோடி மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகளை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். அப்போது பணிகளை முறையாக கண்காணிக்காமல் இருந்ததற்காக ஊராட்சி செயலாளரை பணியிடை நீக்கம் செய்து ஆட்சியர் உத்தரவிட்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியம் உட்பட்ட உரியூர், அனந்தாபுரம், அணைக்கட்டாபுத்தூர், நரிக்குப்பம், புதுகேசவரம் ஆகிய ஊராட்சிகளில் நடைபெற்று வரும் அங்கன்வாடி கட்டிடம், கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணி, ஏரி நீர்வரத்து கால்வாய் ஆழப்படுத்தும் பணி என ஒரு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகளை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது உரியூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்டி திறக்கப்படாமல் பூட்டி வைக்கப்பட்டிருந்ததை பார்வையிட்டு உடனடியாக அலுவலகத்தை திறந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என ஆட்சியர் உத்தரவிட்டார். மேலும் இப்பணிகளை முறையாக கண்காணிக்காமல் தகவல் தெரிவிக்காத ஊராட்சி செயலாளர் சீனிவாசன் என்பவரை பணியிடை நீக்கம் செய்து திட்ட இயக்குநருக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது திட்ட இயக்குனர் லோகநாயகி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சுரேஷ், சவுந்தரராஜன், ரவிச்சந்திரன், பொறியாளர் துரைபாபு உடன் இருந்தனர்.